போன பிக் பாஸ் சீசன்லயே பயங்கரமான கியூட் கிரஷா பிக் பாஸ்க்கு இருந்தவங்க தான் வந்துட்டு சௌந்தர்யா. ஏன் இப்ப அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னா, அவங்க ஒரு ஃபோரெக்ஸ் ஸ்கேம்ல மாட்டியிருப்பாங்க. அதை பத்தி பேசியிருப்பாங்க. பிக் பாஸ்குள்ள இருக்கும்போது அது ஒரு நகைச்சுவையா லடாயா பேசியிருப்பாங்க. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினேழரை லட்சம் ஏமாந்துருக்காங்க. எப்படி அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஃபோரெக்ஸ் அப்படின்னு சொல்ற ஃபேமஸான கொரியர் நிறுவனத்திலிருந்து கால் பண்ற மாதிரி, சிபிஐ ஆஃபீஸர் பேசுற மாதிரி ஃபேக்கான ஃபோன் கால் மூலமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய த்ரெட்னிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏதோ போதைப் பொருள் பார்சல் வந்திருக்கு, நீங்க அந்த பார்சலை வந்துட்டு ரிசீவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க மேல கேஸ் இருக்கு, நீங்க ப்ராப்பரா எங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்கைப் கால்ல பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா வாட்ஸ்அப்ல நிறைய ஆவணங்கள் சிபிஐ சம்பந்தமா அனுப்பியிருக்காங்க, போலியா அப்படியே இருக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ரிஜிஸ்டர் நம்பர், கொரியர் நம்பர், அதே மாதிரி முக்கியமா அந்த நம்பர் வரும்போது வர நோட்டிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஃபேக்கா பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட்டான அக்கௌண்ட்ஸ்ல வந்துட்டு பணம் பரிமாற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க. பதினேழரை லட்சம் ரூபாய் அதை நம்பி சௌந்தர்யாவும் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இதை பத்தி விழிப்புணர்வுக்கு அங்க அவங்க பேசல, ஒரு ஃபன்னியா கொண்டு போயிட்டாங்க. ஆனா வெளியில வந்துட்டு இப்ப விழிப்புணர்வா வீடியோ போட்டிருக்காங்க. நான் ஏமாந்து போன அந்த பணம் இருக்கு இல்லையா, அது மாதிரி யாரும் ஏமாந்துடக்கூடாது, சேஃப்டியா இருங்க, எல்லாரும் பத்திரமா பாத்துக்கோங்கன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுங்க, பதினேழரை லட்சம். அவங்க ஒரு செலிபிரிட்டி, எப்படியோ அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. சாமானியர்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னாலும் கஷ்டம் தானியா. இப்படி ஒரு சூழ்நிலையில இதுக்கான விழிப்புணர்வு அவங்க சொன்னதுக்கே பெரிய மனசு வேணும். அண்ட் மோர் ஓவர் என்னன்னா, இந்த பிரச்சனை இங்க மட்டும் நடக்கல, நிறைய கிராமங்கள்ல வயசானவங்களுக்கும் நடக்குது. நிறைய பெரியவங்க ஏதோ ஒண்ணு போன்ல ஏமாத்துனா உடனே வந்து அதுக்காக அக்கௌண்ட் நம்பர் சொல்றது, பாஸ்புக் நம்பர் சொல்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெரியாது நிறைய பெரியவங்களுக்கு. ஸோ பெரியவர்கள் டார்கெட்டா இருக்காங்க. சில சமயத்துல வந்துட்டு இந்த சிபிஐ சிஐடின்னு சொல்லும் பொழுது நம்மளோட இந்த ட்ரூ காலர்ல இப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்ற மாதிரி காட்டும்போது நம்ம மக்கள் என்ன பண்ணிருவாங்கன்னா, தெரிஞ்சோ தெரியாமையோ தான் என்ன பண்றதுன்னு தெரியாம தேவையே இல்லாம சில விஷயங்கள்ல மாட்டிக்குவாங்க. இதுவும் நம்மளை சுத்தி நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப சௌந்தர்யா அவர்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி வேற யாராவது ஸ்கேம்ல மாட்டியிருந்தாங்கன்னா அதுக்கு விழிப்புணர்வா இருக்கணும்னு தான் அவங்க வீடியோ பதிவிட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.